கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்கள். இன்றைய வேத வார்த்தை பரிசுத்த வேதாகமம், திருவிவிலியம் மற்றும் Holy Bible. பரிசுத்த வேதாகமம் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். திருவிவிலியம் பொதுமொழி பெயர்ப்பு. யோசுவா ஒன்றாம் ஆகமம் ஒன்பதாம் வார்த்தை. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடே இருப்பேன்.
Holy Bible, Joshua chapter one verse nine. This is my command, be strong and courageous. Do not be afraid or discouraged, for the Lord your God is with you wherever you go. Amen. காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கிறதே, என் நேசர் சிங்காரமாய் வருவார் என்று. காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கிறதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் நித்தம் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன்.